எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்புலர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் நெல்லையில் நடைபெற்ற இபிஎல் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அதிமுக இளைஞரணி துணை செயலாளர் வி கே பி சங்கர் பரிசு கோப்பையை வழங்கினார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா நேற்று முன்தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு நெல்லை பாப்புலர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா கைப்பந்து போட்டி நெல்லை பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் மாவட்ட அளவிலான இருபதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றது. சிறப்பு விருந்தினராக அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா கலந்து கொண்டார். இந்த போட்டியில் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த அணிகள் பங்கேற்று விளையாடினர். முதல் இடம் பிடித்த ஐயா ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு முதல் பரிசாக பதினைந்தாயிரத்து ஓரு ரூபாய் ரொக்க பணமும் வெற்றி கோப்பையும் எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் வி கே பி சங்கர் வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த பாப்புலர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் அசன் ஜாஃபர் அலி பனிரெண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் வெற்றி கோப்பையும் வழங்கினார். மூன்றாம் இடம் பிடித்த பெருமாள்புரம் அணிக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்துடன் கூடிய வெற்றி கோப்பையை பாப்புலர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் வீரபாண்டி ஆறுமுகம் வழங்கினார்.